ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நாளைக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான நாளில் தேய்பிறை சஷ்டியும் வந்து இணைந்து வந்திருக்குங்க. பொதுவாக சஷ்டியில் நிறைய முறைகளில் வழிபாடுகள் செய்வாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா குறிப்பாக பெரும்பாலான குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இந்த நாளில் விரதம் இருப்பது உண்டு. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பழமொழி வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான திதி அப்படின்னா அது சஷ்டி திதி தாங்க. இந்த திதியில் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பெரும்பாலும் நிறைய தம்பதிகள் இந்த நாளில் விரதம் இருந்து தங்களுடைய வாழ்க்கையில் இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்ற மிகப்பெரிய செல்வத்தை வந்து பெற்றதும் உண்டு. ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளில் நிறைய வழிபாடுகள் இருந்தாலுமே கூட நம்ம இந்த பதிவில் பார்த்திங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கட்டாயமாக இந்த ஒரு பரிகாரம் பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்குங்க. அது என்ன அப்படின்றத வீடியோவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் Murugan ஐ யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவை குறைஞ்சது மூணு பேருக்காவது நீங்கள் நம்பிக்கையோடு வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி முடிக்கக்கூடிய நேரத்தில் Murugan உடைய அருளால் உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திதிகளில் ஆறாவதாக வரக்கூடிய திதியை தான் சஷ்டி திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறுமுகனுக்கு உரிய நாள் அப்படின்னு இந்த நாளை வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம என்ன குறை இருக்கோ அதை எல்லாமே வந்து நீங்கணும் அப்படின்னு Murugan கிட்ட மனதார நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்திக்கணும். தேய்பிறை சஷ்டியில் நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் அத்தனையும் வந்து நிச்சயமாக வந்து தீருங்க. தீர்ந்து வெற்றி மேலே வெற்றிகள் நமக்கு வந்து கிடைக்கும். சஷ்டி அன்னைக்கு Murugan கிட்ட எப்படி வழிபாடு செய்யணும், எப்படி வேண்டிக்கணும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாளை ஏ பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை Murugan உக்குரிய நாள்லேயே சஷ்டி வந்திருக்கிறது மற்றும் ஒரு விசேஷமானதாங்க. இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் எப்படி செய்யலாம் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சஷ்டி அப்படிங்கிறது Murugan உக்குரிய அற்புதமான திதி. பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் அப்படின்னு மூணு வகையான விரதங்கள் வந்து இருப்பாங்க. இந்த வார விரதம் அப்படிங்கிறது என்னன்னா வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இருக்கக்கூடிய விரதம் தாங்க. நட்சத்திர விரதம் அப்படிங்கிறது மாதந்தோறும் வரக்கூடிய Murugan உக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து விரதம் இருப்பாங்க.
இதில் திதி விரதம் அப்படிங்கிறது என்னென்னா, Murugan உக்கு சஷ்டி திதி ரொம்பவே விசேஷமானதுன்னு தெரியும். அதாவது மாதத்தில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு ரெண்டு முறை சஷ்டி வரும். இந்த திதியில் விரதம் இருக்கக்கூடிய பழக்கமும் வந்து பெரும்பாலானோருக்கு வந்து இருக்குது. இதில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தீராத பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க, இன்னமும் எனக்கு திருமணமே ஆகலைங்க, தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க, பல ஆண்டுகளாக எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்க, வாழ்க்கையில் எது செஞ்சாலும் தோல்விகளை மட்டுமே நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த சஷ்டியில் விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக Murugan ஐ வந்து வழிபாடுகள் செய்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து மாற்றம் பெறும். யார் ஒருவர் சஷ்டியில் விரதம் இருந்து Murugan ஐ நம்பிக்கையோட வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் Murugan நிச்சயமாக அதிசயத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இது அனுபவபூர்வமாக நிறைய பேர் வந்து உணர்ந்த ஒரு விஷயந்தான். சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்க Murugan உக்குரிய மந்திரம், ஸ்லோகம் இதெல்லாம் வந்து சொல்லித்தான் வழிபட வேண்டும் அப்படின்லாம் கட்டாயமே கிடையாது. இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாதே, இதை பற்றி எதுவுமே எங்களுக்கு தெரியாது, நாங்கள் எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்லாம் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா Murugan ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் உண்மையாக மனசார பக்தியோட மனமுருகி முருகா அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க, கண்டிப்பாக அவர் உங்கள் முன்னாடி வந்து காட்சி கொடுப்பாரு. அந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே போதுங்க, முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயமாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து எப்படி வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்கு ஒரு சில முறைகள் இருக்குது. அந்த மாதிரி விளக்கேற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிறதே கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதை பற்றின ஒரு சீக்ரெட்டான ஒரு வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்தது Murugan உடைய வழிபாடுகளில் முக்கியமானது அப்படின்னா வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வோம். ஸோ நமக்கு வெற்றிகளை கொடுக்கும், நம்மளுடைய கஷ்டங்களை தீர்த்து கொடுக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சொல்லப்போனால் நிறைய பேர் அதை செய்துக்கிட்டும் வந்து இருப்பீங்க. கண்டிப்பாக யார் அதை உண்மையாக மனசார செய்கிறீங்களோ அவங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஏன்னா நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகளை வந்து உடனடியாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. இதிலெல்லாம் வந்து சந்தேகமே கிடையாது. ஆனால் இந்த பதிவில் நம்ம வெற்றிலை தீபத்துக்கு மாற்றாக ஒரு தீபத்தை வந்து பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீப முறை தான், பரிகார முறை தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய முறை தாங்க, அதிகமாகலாம் செலவாகாது. என்ன மாதிரியான விஷயத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் மனசார Murugan ஐ நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் கேட்டுட்டு அதே மாதிரி செய்து பாருங்கள். நாளைய நாளில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் உருவாக போகுது அப்படின்றத மாற்றவே முடியாதுங்க. ஸோ முருகப்பெருமானே உங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்ல வச்சிருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா இது வரைக்குமே கஷ்டங்களை மட்டும்தான் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாரெல்லாம் தீராத கஷ்டத்தோடு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க எல்லாம் பார்த்து அதை மாதிரி செஞ்சு நல்ல ஒரு பயன் அடைந்தாங்க அப்படின்னா அதனுடைய புண்ணியமும் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னா அது தேய்பிறை சஷ்டி தாங்க.
ஸோ இதுக்காக இந்த நாளை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் என்ன பண்ணணுன்னா, காலையில் எழுந்து முழுவதுமாக நீங்கள் நீராடிட்டு உங்களுடைய வீட்டெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. பூஜை ரூமும் அதே மாதிரி தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டு பூஜை அறையில் Murugan படம் இருக்குது அப்படின்னா, இல்லை விக்கிரகம் வச்சுருக்கீங்க, வேல் வச்சுருக்கீங்க, என்ன வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி அதுக்கு வந்து அலங்காரத்துக்கு நல்ல மலர்கள், வாசனையான மலர்களை வந்து வைத்து வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. இது மாதிரி எல்லா அலங்காரமும் பண்ணி முடிச்சுட்டு இந்த Murugan உடைய படமோ அல்லது விக்கிரகத்துக்கு முன்னாடியோ எப்படி நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோமோ அதுக்கு மாறாக இந்த டைமில் என்ன பண்ணணுன்னா, அந்த இடத்துல ரெண்டு வாழைப்பழங்களை வந்து வைங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்து அது மேலே ரெண்டு வாழைப்பழத்தை வைத்து அந்த வாழைப்பழத்துடைய மத்தியில் சின்னதாக குழி மாதிரி ஏற்படுத்திக்கோங்க. நம்ம எப்படி வெற்றிலை தீபத்தில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றமோ அதே போல் தாங்க இந்த ரெண்டு வாழைப்பழத்தையுமே கொஞ்சம் நடுவில் குழி மாதிரி பண்ணிவிட்டு அதில் வந்து சிறிதளவு நெய் விட்டு திரி போட்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. வெற்றிலை தீபத்துக்கு இணையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான். ஸோ Murugan உக்கு எப்படி பஞ்சாமிர்தம் விசேஷமானதோ பிரியமானதோ அதே போல தாங்க இந்த முருகப்பெருமானுக்கு இதுவும் பிரியமான ஒரு வேண்டுதல். ஸோ நிறைய பேர் இந்த வேண்டுதலை வந்து நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்போ தான் முதன் முதலாக நான் வந்து கேள்விப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்னு மூன்று முறை வந்து டைப் பண்ணுங்கள். இந்த ஒரு பரிகாரம் கண்டிப்பாக ஒரு புதுமையான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வாழைப்பழ தீபத்தை நீங்கள் ஏற்றக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக கூட இருக்கலாம், தவறு கிடையாதுங்க. தேய்பிறை சஷ்டியில் மட்டும்தான் ஏற்றணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்படி வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரீங்களோ அதே மாதிரி அந்த டைமில் நீங்கள் இந்த வாழைப்பழ தீபத்தையும் ஏற்றலாம், தப்பே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் சஷ்டி திதியில் அதுவும் தேய்பிறை சஷ்டியில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க, சிறப்பானது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த எளிமையான வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் Murugan முன்னாடி வந்து வைங்க, மனசார வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒன்று வைங்க, கண்டிப்பாக அதை சீக்கிரமாகவே வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து வரக்கூடிய திதியில் இதே போல் மீண்டும் வந்து விளக்கேற்றி மற்றும் ஒரு வேண்டுதல்களை நீங்கள் வந்து வைக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ ஒவ்வொரு விஷயங்களாக நீங்கள் வைக்கும் பொழுது அது உடனடியாக வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்க ஆரம்பிச்சிடும். Murugan உங்கள் கூட எப்போதுமே வந்து துணையாக இருப்பாருங்க. அவருடைய அருளாசியோட இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாம் செய்து பாருங்கள். நாளைய நாளுங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். ஸோ யாரெல்லாம் நாளைக்கு செய்யறதுக்கு தயாராகிட்டீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைய நாள் தேய்பிறை சஷ்டிங்க. நாளைய நாளை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா மீண்டும் அதற்காக அடுத்த மாதம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் உடனடியாக வந்து செய்து பயன்பெறுங்க.
நம்பிக்கையோடு விளக்கேற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் முருகப்பெருமான் நடத்துகிறத கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கக்கூடியவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்து நிறைய பயன்களை பெறக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து செய்து பயன்பெறுங்க. தீராத கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து Murugan ஐ வழிபாடுகள் செய்யுங்க, வெற்றிகளானது உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.